திருநீலகண்டம். யார் வந்து சாவியை தொலைச்சிருவாங்க, யார் வந்து வீட்டில் தாழ்பால் பிரச்சனை இருக்கும், யார் வீட்டில் பூட்டு உடைப்பாங்க, பூட்டை உடைச்சி அவங்களே சாவியை மறந்துட்டு பூட்டை உடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், ASHWINI JYOTHIDAM Trichy மற்றும் சென்னை. இது ASHWINI JYOTHIDAM YouTube channel. இதை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. பொதுவாக சில நபர்கள் வந்து சாவி எங்கே வச்சோன்னு தேடிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா சாவியை தொலைச்சிருவாங்க. அதனால் அந்த அவங்களோட வீட்டு பூட்டை அவங்களே உடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். தாழ்பால் பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன், ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்ட ஒரு அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். இது யாருக்கு யாருக்கு எந்த மாதிரியான எந்த மாதிரி நட்சத்திரங்களோட இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி. கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நான்கு நட்சத்திரங்களையும் செவ்வாயுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரமாக இது கருதப்படுது. ஸோ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் மரபணு ஜோதிடத்தில் செவ்வாயோட கர்மப்பதிவுகள் கொண்ட நட்சத்திரங்கள் அப்படின்னா இந்த கிருத்திகை, பூரம், மூலம், மேலும் ரேவதி. இந்த நான்கு நட்சத்திரக்காரர்களும் இந்த நான்கு நட்சத்திரத்துல லக்னம் அமைஞ்சவங்களும் நான்கு நட்சத்திரங்கள்ல இருந்து இது நடக்க திசா புத்திகள் ஏதாவது நடந்தாலும் சரி, அவங்களெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகளால பாதிக்கப்படுறாங்க. ஸோ பொதுவாக இந்த நாலு நட்சத்திர நபர்கள் அவங்கள்ட்ட வந்து செவ்வாய் கொஞ்சம் பலம் இழந்திருந்ததுன்னா நிச்சயமா அறுவை சிகிச்சைகளோ இல்லை ஏதோ ஒரு தீக்காயங்களோ நெருப்பு போடுறதோ ஒரு ஊதுபத்தி ஏற்றும் போது கூட கையிலலாம் சுட்டுக்குவாங்க. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். ஸோ சில சில பரிகாரங்கள்லாம் இதுக்கு இருக்குது. ஸோ செவ்வாயை சரிப்படுத்திக்கிறதுக்கு, பலப்படுத்திக்கிறதுக்கான பரிகாரங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. உங்களோட லைக்கும் கம் கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களிடம் தெரியப்படுத்துங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.